liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் liberty tamil நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
அதானி வழக்கு குறித்து இப்போ அமெரிக்க நீதிமன்றம் ஒரு விளக்கமானது கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள விளக்கம் கொடுக்கணும், இல்லைன்னா கைது செய்யப்படக்கூட வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட கைதுனா பிடிவாரண்ட் அனுப்பியிருக்க மாதிரிதான் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது பற்றி வந்து பொருளாதார நிபுணர்கள் மிக ஆழமான அலசல்களை கொடுத்திருக்காங்க. எப்படி வந்து அமெரிக்கா இந்திய இந்திய விஷயத்துல தலையிடலாம், அப்பனா இது அமெரிக்க சதியா அப்படிங்கும்போது அப்படி கிடையாது. ஐம்பத்தி ஒரு பில்லியன் வந்து கிட்டத்தட்ட அவரோட கடன் வந்து வெளிநாட்டு முதலீடுகளால் இருக்கு. வெளிநாட்டு முதலீடுகள் ஐம்பத்தோரு பர்சன்ட் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட இதுல இருபது முப்பது பர்சன்ட் நம்மளோட எஸ்பிஐ, எல்ஐசி இந்திய முதலீடுகள் இருக்கு. நம்ம நம்மளோட லோக்கல் முதலீடு, நம்மளாம் அதானி ஷேர் வாங்குறோம் இல்லையா? நான் கூட அதானி பவர்லாம் ஒரு காலத்துல வச்சிருந்தேன், அதை வித்துட்ட நல்ல விலைக்கே எனக்கு போச்சு, செமையா லாபம் வந்தது. கிட்டத்தட்ட இருநூறு பர்சன்ட் நம்ம விலை ஏறி தான் நான் வித்தேன். சோ அப்படி இருக்கும்போது தான் நம்மளோட சி வணிகம் சில்லறை ஐபிஓ அப்படிலாம் பார்க்கும்போது நம்மளோட பங்கு மிகச் சிறிய பங்கு. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து அதானியில முக்கியமா வராங்க. ஏன் அப்படிங்கும்பொழுது இந்த அதானி வந்து ஏன் வந்து அமெரிக்க விஷயங்கள் வருது அப்படிங்கிறப்போ முதல்ல ஹிண்டன்பர்க் இது எடுக்கிறோம். ஹிண்டன்பர்க்ல என்ன சொல்றாங்கன்னா, போலியான நிறுவனங்கள் மூலம் ஒரு நிலக்கரியை பத்தாயிரம் டாலர் கொடுத்து வாங்குற நிலக்கரியை இருபதாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கம்பெனியா மாத்தி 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 ஒரு போலியான நிறுவனங்கள் மூலமாக நிறைய கைமாறுறாங்க. அது மாதிரி அதானி ஷேர்ஸையே போலியான நிறுவனங்கள் மூலமா வாங்கி வித்து அதன் மூலமா வெளியேத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதானி பத்தி வருது. அதை தவிர உலக அளவில வந்து நம்ம இந்திய அரசினால் அவங்க கொஞ்சம் வந்து ப்ரொமோட் பண்றதுனால கிட்டத்தட்ட நம்ம பிரதமரை வந்து அதானிக்கான ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாவே கூட சில நாடுகள் வந்து பாக்குறாங்க. அதுலதான் வந்து அதானியோட ஒரு நிறுவனம் வந்து அமெரிக்காவோட இதுல வந்து லிஸ்டிங் ஆயிருக்கு, அமெரிக்காவோட பங்கு சந்தையில லிஸ்டிங் ஆயிருக்கு. அங்க லிஸ்டிங் ஆகின நிறுவனம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஸ்க்ரூட்டனி பண்ணும் பொழுது அதானியோட உறவினர்கள் வந்து நிறைய விஷயங்கள் அங்கேயே அமெரிக்கால இருந்து செய்யறதாகவும், வாட்ஸ்அப் தகவல்கள் படி அங்க ஆந்திரா சில நம்மளோட எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எல்லாத்துக்கும் கையூட்டு பெற்றிருக்கிறதாகவும், அவங்க பாரதிய ஜனதாக்கு யாரும் கையூட்டு பெறாத மாதிரி, ஏன்னா அங்க கையூட்டு தேவையே இல்லை, பாரதிய ஜனதாக்கு அவங்க டைரக்டாவே ஆர்டர் போட்டா அவங்க செஞ்சுதான் ஆகணும். சோ அதானிக்கும் பாரதிய ஜனதாக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால அங்க கையூட்டுலாம் வேண்டாம், ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாலே அவங்களுக்கு செஞ்சிடலாம். மிச்ச கட்சிகள்கிட்ட வந்து இவங்க கையூட்டு பெற்று இருக்கிறதாகவும் இந்த மாதிரி ஒரு வலைப்பின்னல் தகவலை எஃப் பி ஐ கண்டறிந்து அதற்கான ஆதாரங்களை கண்டுபிடித்த பிறகுதான் வந்திருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக அளவுல நம்ம பவரு, உலக அளவுல நல்ல பேரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆஸ்திரேலியால வந்து நம்மளுக்கு நல்ல பேர் கிடையாது, கனடால வந்து நம்மளுக்கு ரொம்பவே பேர் கெட்டு போச்சு. இப்ப அமெரிக்காவும் நம்மள நம்ப போறது இல்லை. அப்படிங்கும்போது உலக அளவு முதலீட்டாளர்கள் அவங்களோட பணத்தை வந்து இந்திய சந்தையில இருந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்திய சந்தை ஆட்டம் காணாமல் எப்படியோ ஏறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க உள்ளுக்குள்ள பண்ற தில்லுமுள்ளுகளும் அப்புறம் நம் சந்தை வந்து நம்மளோட மக்கள் தொகை மதிப்புனாலேயும் தான் வீழாமல் இருக்கு. ஆனா உண்மையை சொன்னா அப்படின்னா அதானி வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய தொழில்கள்ல வந்து முதலீடு பண்ணியிருக்காரு. அதை தவிர எல்ஐசி, எஸ்பிஐ போன்றவைகள் அதானியில வந்து முதலீடு போட்டிருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, நேத்துக்கு வந்து ஒரு நீங்க வந்து அதானினா என்னமோலாம் நம்ம நினைக்க வேண்டாம். நீங்க பக்கத்துல இருக்க இந்தியன் பேங்க் பெட்ரோல் பேங்க் போய் பெட்ரோல் போட பாருங்க, அங்க அதானி கேஸ் இருக்கும். அதானி எப்படி சேலத்துக்கு வந்தாரு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். சோ நம்மளோட தினப்படி வாழ்க்கையில கரண்ட் நம்மளுக்கு பவர் சப்ளை வருது, இஷ்டத்துக்கு ரேட்டை வச்சு அதுக்கு நான் கையூட்டு தரேன்னு அதிகாரிகள்கிட்ட பேசி நம்மளை நம்மளுக்கு தெரியாம பணம் சுரண்டும் நிறுவனமாக அதானி நிறுவனம் மாறி இருக்கு. இது இன்னைக்கு நேத்து இல்ல, நாளைக்கு நாலு வருடமாக rahul gandhi போன்றவர்கள், மஹுவா மொய்த்ரா போன்றவர்கள் தொடர்ந்து, அதுவும் தமிழ்நாட்டு எம்பிகள் தொடர்ந்து அதானி பத்தி குரல் எழுப்பிக்கிட்டே வராங்க. ஆனால் அவர் வந்து அரசோட இரண்டர கலந்து விட்டார் அப்படிங்கிறதுதான் மிக சோகமான நம்மளோட வரலாற்று விஷயமா மாறிட்டு இருக்கு. மிக மிக சோகமான விஷயம். இந்தியா வந்து இந்த அளவுக்கு ஒரு கார்பரேட் நிறுவனத்தில் ஏன் டாடா இருந்தாங்க, பிர்லா இருந்தாங்க, எல்லாருமே வந்து அரசோட டீ பார்ட்டி வச்சாங்க, அம்பானி ஃபேமிலியில டீ பார்ட்டி வச்சாங்க அரசு அதிகாரிகளுக்கு, எல்லாமே இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு மோசமாக இந்திய அரசாங்கம் போனதில்லை, இந்த அளவுக்கு நம்ம உலகில இருந்து தலை குனிந்தது இல்லை அப்படிங்கிறது இது ஒரு நம்மளுக்கான அவமானமாகவும் நான் பார்க்கிறேன். இனிமேலுக்கு இந்திய கம்பெனி யார் நம்புவா சொல்லுங்க? ஒரு டாட்டாக்கே ஒரு நல்ல பேர் கிடைக்காது. ஒரு நம்மளோட பெரிய பெரிய நிறுவனம் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்களையும் இனிமேலுக்கு உலகம் வந்து சந்தேகமா தான் பார்க்கும். ஏன்னா இந்திய அரசாங்கம் வந்து அதானிக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அரசு வேற கார்பரேட் வேற அப்படிங்கிற விஷயங்கள் இல்லாமல் அதில் நேர்மை தவறியதால் இதுல வந்து செபியோ இடி இடிங்கிறாங்க, அந்த இடி எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, யாருமே வாய் திறக்கல. சோ செபி இதுல வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நடவடிக்கையை இன்னி வரைக்கும் அவங்க மௌனமாக, கள்ள மௌனமாக இருப்பது வந்து இன்னும் சந்தேகத்தை கிளப்புகிறது. இது பற்றி நீதிபதிகளும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேல் நீதிமன்றமும் கருத்து சொல்ல வேண்டும். எதிர்கட்சிகள் போராடாமல் இல்ல. rahul gandhi மூணு நாலு வருஷமா அதானி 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 பேசி பேசி அவர் தொண்டையே காஞ்சி போச்சு. இதுக்கு மேல நம்ம என்ன பண்றதுன்னா ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. அதை தவிர தேர்தல்களில் அவர் பணமும் விளையாடுகிறது. இப்ப மகாராஷ்டிரா தேர்தல்லாம் வந்து அதானியும் விளையாண்டு இருக்காரு, அவரும் ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவுற தெரிந்த ஒரு விஷயம். சோ இப்படிதான் இருக்கு நம்ம நாடு. என்ன பண்ண முடியும் அப்படிங்கறதுதான் மிகப்பெரிய கேள்வி.
டெல்லியில குளிர்கால கூட்டத்தொடரானது ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு முழுசாவே வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. எதிர்கட்சிகள்லாம் வந்து அதானி குறித்தும் மணிப்பூர் விவகாரம் குறித்தும் பேச ஆரம்பிச்சதுனால அவங்க முழுசாவே வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. மேலும் புதன்கிழமை தான் வந்து மீண்டும் ஆரம்பிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மணிப்பூர்ல வந்து மகாராஷ்டிரால டென்ட் அடிச்ச நம்ம பிரதமர் மணிப்பூருக்கு ஏன் தலையே காமிக்கிறது இல்லைன்னு தெரியல. இல்ல டபுள் இன்ஜின் ஆச்சு வேற, ரெட்டை இன்ஜின் ஆச்சு வேற. அங்க இன்னுமே மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. இந்த வாரம் வந்து பெண்கள் மீதான வயலன்ஸ் அகேன்ஸ்ட் உமன், நேற்று கூட வந்து ஒரு யுஎன் யுஎன்ஐ சேர்ந்த சில அமைப்புகள் வந்து ஒரு ஆன்லைன் மீட்டிங் வச்சு என்னை பேச்சாளராக கூப்பிட்டாங்க. அதுல வந்து பெண் உடல் வந்து எப்படி வன்முறைக்கு கான்ஃபிளிக்ட் ஜோன்ல வந்து செயல்படுது, அதோட சைக்காலஜிக்கல் இம்பாக்ட்ஸ் பத்தி கூட நான் பேசி கருத்துக்கள் தெரிவிச்சேன். ஏன் அப்படிங்கும்போது மணிப்பூர்ல வந்து பெண்கள் உடல் மீதான வன்முறை எங்க இருந்தாலுமே எந்த பிரச்சனையா இருந்தாலுமே ஆஹ் நம்மளோட பெண் உடல் அப்படிங்கிறது அந்த வன்முறைக்கு ஒரு சாதனமா, அவங்களோட ஈகோக்கு ஒரு சாதனமா ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப வயலன்ஸ் அகேன்ஸ்ட் உமனுக்கான இந்த வாரத்தில் கூட மணிப்பூருக்கு எந்த தீர்வுமோ ஒரு ஆண் அரசியல்வாதிகள் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து யாருமே சீரியஸா எடுத்துக்கல. நம்மளோட உடலை பற்றி யாருக்குமே அக்கறை இல்லை. எதிர்கட்சிகள் எவ்வளவு கூறினாலும் ஆளுங்கட்சிகளுக்கு பெண்கள் மீது ஒரு துளி கூட மதிப்பு இல்லை அப்படி என்பதுதான் இந்த வாரத்தில் நாம் வேதனையாக பதிவு செய்ய வேண்டும். இங்க கூட மகளிர் ஆணையத்துல தலைவியா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இஸ்லாமிய மதத்தை முன்பு சார்ந்தவர்கள். அவர்கள் கூட துளி கூட வந்து ஒரு சிறுபான்மை மத பெண்கள் வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவங்க உடல் மீது அந்த அளவுக்கு வன்முறை இருக்கேன்னு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. நம் நிதியமைச்சர் பெண் தான், நம் ஜனாதிபதி பெண் தான், அதுவும் ட்ரைபல் பெண். நம்மளோட விஷயங்கள் வந்து வெக்கி தலை குனியும் அளவுக்கு தான் மணிப்பூர் விஷயம் இருக்கு. ரொம்ப ரொம்ப வெக்கி தலை குனியணும். அவங்களோட மென்டல் ஹெல்த் எல்லாமே போயிடுச்சு. ஆனா இப்ப அதை தவிர இன்னொன்னு என்னன்னா, சிறுபான்மையினரை தாக்கும் விதமாக சம்பல் என்ற இடத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு மேல மசூதிக்கு மேலதான் கோயிலை இடிச்சுதான் மசூதி கட்டியிருக்குன்னு யாரோ ஒருத்தர் பொருளியை கிளப்பி விட்டுருக்காரு. நம்மளோட சுதந்திர இந்தியா சட்டமைப்பு படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த பார்டர் நம்ம யூஸ் பண்றோமோ அந்த பார்டர் யூஸ் பண்றோம். எந்த கோயிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருக்கோ அந்த கோயிலாக அந்த வழிபாட்டு தலமா தான் இருக்கும். நம்ம நம்மளோட சைவர்கள் வைணவர்கள் பாத்தீங்கன்னா ஹம்பியில வைணவர்கள் கோயிலே இருக்காது. சைவர்கள் எல்லாத்தையும் இடிச்சு வச்சிருப்பாங்க. சைவ கோயில்லாம் வைணவர்களா மாத்திருக்கோம். வைணவர்களை நம்ம கழுவுல ஏத்திருக்கோம். சமணர்களை நாம் கழுவுல ஏத்திருக்கோம். புத்த விகாரம், நீங்க பொன்னியின் செல்வர்களே பாத்தீங்கன்னா புத்த விகாரம் பத்தி நிறைய பேசியிருப்பாங்க. இன்னைக்கு புத்த விகாரம் ஒண்ணு கூட இல்லாம அழிச்சிட்டோம். முன்னாடி இருக்கிற கோயில்லாம் தோண்டி பார்த்து இது புத்த விகாரம், இது ஜைன மதம் அப்படின்னு சொல்லி நம்மளோட கோயில்கள்லாம் இடிச்சா என்னத்துக்காருது? தமிழ்நாட்டுல எத்தனையோ சமண மத மத இடங்களை பள்ளிகளை நம்ம வந்து கோயில்களா மாத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இஸ்லாமிய கோயில் இது வந்து மஸ்தியா இருந்தது, அது இருந்ததுன்னு சொல்லி ஒவ்வொன்றுத்துக்கும் மதவாதத்துக்கு ஆதரவாக ஆஹ் நம்மளோட நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பு எழுதுவது, இந்த கேஸ்களை கையில் எடுப்பது என்பது ஒரு கவலைக்குரிய விஷயமாகவும் அச்சமூட்டும் விஷயமாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மதவாத சக்திகள், இந்துத்துவ சக்திகள் மிக தீவிரமாக ஒரு அரசியல் ரீதியாக ஓட்டு வாங்குறதுக்காக இதை செயல்படுவது அப்படிங்கிறது மிக மிக நாட்டுக்கே கவலைக்குரிய. ஆல்ரெடி அதானினால நம்மளோட குளோபல் இன்வெஸ்டர் வரதில்லை. இன்னொரு விஷயம், சைனா ஸ்லோ டவுன் ஆன பிறகு எழுபது பர்சன்ட் ஆன குளோபல் இன்வெஸ்டர் இந்தியாவுக்கு வரணும். ஆனா மூணு பர்சன்ட் கூட வரல. ஏன் அப்படின்னா இந்தியா ஒரு மதவாத நாடு, ஒரு அமைதியாக இருக்க போவதில்லை, அவர்கள் சிறுபான்மை மதத்தை மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பொருளாதார ரீதியா வெளில போயிட்டாங்க. இது நம்மளுடைய வேலை வாய்ப்பை மிக அதீதமாக பாதிக்கப்பட்டது. இப்ப அதானி பிரச்சனையிலும் நம்ம வேலை வாய்ப்பை பாதிக்கப்படும், பொருளாதார முதலீடுகள் வராதனால வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும், அப்புறம் மதவாத சக்திகளால் நம் வேலை வாய்ப்பு பாதிக்கப்பட போகிறது. நாம் இன்னும் ஏழ்மையாக போகிறோம். உலக அளவில் இது ஒரு அச்சமூட்டும் செய்தி. இதை இரும்பு கரம் கொண்டு ஆரம்பத்திலேயே அடக்காவிடில், நம் இந்துத்துவ சக்திகளை நாம் ஆரம்பத்திலேயே அடக்காவிடில் நமக்கு வந்து மிகப்பெரிய அச்சமூட்டும் பொருளாதார சரிவு இருக்கு என்பதுதான் என்னோட கணிப்பாக இருக்கிறது.
மகாராஷ்டிராவுல சிவசேனா கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க அவங்களோட அவங்களே கட்சியை உடைச்சி சிவசேனா ஒண்ணு ரெண்டு, என்சிபி ஒண்ணு ரெண்டு அப்படின்னு சொல்லி பாஜகக்கு விலைக்கு போனவர்கள். விலைக்கு போனவர்கள் எப்படி இருந்தாலும் விலைக்கு போனவர்கள் தான். அவர்களிடம் நேர்மையோ நியாயத்தையோ இல்லது மக்கள் மீது அன்பையோ நம்ம பார்க்க முடியாது. அப்படி நேர்மையாக இருந்தா அவங்களோட கட்சியில பேசி அவங்க வந்து கட்சியோட நாங்கள் தான் உண்மையான சிவசேனான்னு எடுத்துக்கிட்டு அவங்களோட சின்னத்தை எடுத்துக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க, நாங்க தான் உண்மையான என்சிபின்னு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் இது மக்களுக்கும் அந்த கட்சிக்கும் செய்த துரோகமா தான் நான் பாக்குறேன். இதெல்லாம் மக்களை ஆதரிப்பது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான செய்தியாக இருக்கு. இது இதுதான் என்னோட பார்வை. மக்கள் ஏன் இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது அப்ப தேர்தல் அப்படிங்கிறது வேறு வித கணக்குகளும் மக்களுக்கான புரிதலை நாம் அதிகப்படுத்த வேண்டும், அதை நாம் திருத்தி மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம அறிவாவே பேச முடியாது, சில சமயத்துல உணர்வாவும் பேசணும் அப்படிங்கிறதான் மகாராஷ்டிரா தேர்தல் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்குறது. நம்ம ரொம்ப அறிவா பேசிட்டோம் போல இருக்கு, உணர்வா பேசணும் அப்படின்னு தோணுது. மக்களை மக்களே அப்படின்லாம் பேசினா எடுக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம், அறிவா பேசினா மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா இன்னுமே இந்திய மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்திய பெண்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்திய பெண்கள் வந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறது அவங்கள எந்த அளவுக்கு அடிமைப்பட்டு படுத்தப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இன்னைக்கு வயலன்ஸ் அகைன்ஸ்ட் உமன் தினம். ஆக்சுவலி குஜராத்ல வந்து நம்ம ஒரு பெண்ணை வந்து ஆஹ் எந்த அளவுக்கு சீரழிச்சு அவங்க கையில் கர்ப்பப்பையில் கைவிட்டு ஒரு குழந்தையை எடுத்து அதை வெளியில அடிச்சுட்டு அவர் குழந்தைய தலையில அடிச்சு அந்த அளவுக்கு எல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது அந்த மதவாத சக்திகளிடம் நாம் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த அளவுக்கு தள்ளி இருக்கணுங்கிறது நமக்கு இன்னுமாவா புரியல அப்படிங்கறதான் ஒரு வருத்தமா பாக்குறேன். அந்த இந்துத்துவா அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரால மிக அதீதமாக வேரூன்றி இருக்கிறதை வந்து இந்த தேர்தல் மூலமாக புரிந்து கொள்கிறேன். அதுதான் வந்து இந்த தேர்தலின் மூலம் நான் பார்ப்பது.
சோ துரோகங்கள் முக்கியம் இல்லை, நேர்மைகள் முக்கியம் இல்லை, எதுவுமே முக்கியம் இல்லாத ஒரு தேர்தலா தான் நான் மகாராஷ்டிரா தேர்தலை பார்த்தேன்.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.